இதுதான் அண்ணாமலையினுடைய வெற்றி. எது அண்ணாமலையுடைய வெற்றி தெரியுமா? ரெண்டாவது, எதற்காக சாட்டையில் அடிச்சுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். மூன்றாவது, இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இந்த வழக்கை விசாரிப்பதற்கு திமுகவுக்கு தகுதியே கிடையாது, தயவு செய்து சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவர் சிபிஐ விசாரிப்பதற்கு என்ன காரணத்தை அடுக்கியிருக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வயது மூப்பு காரணமாக மரணமடைந்திருக்கின்றார். அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடலாம். இன்னைக்கு பெண் பாலியல் பலாத்கார விஷயத்தை திசை திருப்புவதற்காக மன்மோகன் சிங் அவர்கள் மரணமடைந்த விஷயத்தை வைத்து சோக இசை போட்டு 24 மணி நேரம் ஊடகங்கள் திசை திருப்பாம இருந்தாங்கன்னா அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கும். ஏன்னா அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் சாட்டையால் அடிச்சு கொள்ள போறேன் அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லியிருக்கிறாரு. ஒரு வீடியோவும் வந்து பாஜகவுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க, ஏன் அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சு கொள்ள போறார் என்று சொல்லிட்டு. அந்த விஷயங்களை கொஞ்சம் நான் சுருக்கமாக பார்த்துட்டு, இந்த வழக்கில் இரண்டாவது நபர் ஒருவர் ஈடுபட்டிருக்கின்றார்னு சொன்னாங்க. அவர் யாரு, ரெண்டாவது நபர் எப்போது கைது செய்யப்பட போறார் என்ற விஷயமெல்லாம் காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் வந்து பேட்டியளித்திருக்கின்றார். எஃப்ஐஆர் வந்து யார் லீக் பண்ணாங்க என்ற எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேங்க. முதல்ல அண்ணாமலை ஏன் வந்து சாட்டையால் அடிச்சு கொள்றாருன்னு கேட்டிங்கன்னா, எல்லா குற்றங்களுக்கும் திமுக காரனே காரணமாக இருக்கிறான் முதல்ல. ரெண்டாவது, இந்த தமிழகத்தில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. மூன்றாவது, எங்கேயாவது போய் யாராவது புகார் அளித்தா அந்த புகாருக்கு உள்ளானவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரனாக இருக்கிறான். அப்படி திமுக காரனாக இருந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது. அவன் அமைச்சருடனோ அல்லது திமுகவுடைய முக்கிய நிர்வாகியுடனே வந்து நெருக்கத்தில் இருக்கிறான். அதனால அவன் மீது நடவடிக்கை கிடையாது. நடவடிக்கை இல்லைன்னா கூட பரவாயில்ல, புகார் தந்தவனே சிக்கல்ல சிக்கி விடுகின்றான் அவங்க திமுகவில் நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால. அதற்கு பிறகு இந்த விஷயமானது முழுமையாக மக்களிடையே போய் சேரலை, ஊடகமானது திசை திருப்பி விடுகிறது. சரி, யார் மீதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் புகார் அளித்த பிறகு தானா நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்த்தா நிச்சயமாக தானா நடவடிக்கை எடுப்பது கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராட்டம் நடத்த வேண்டியதாக இருக்கிறது. அப்படி போராட்டம் நடத்தி நடத்தி எத்தனை நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியை அடையாளப்படுத்த முடியும்? சரி, குற்றவாளியை அடையாளப்படுத்தி விட்ட பிறகு அவனுக்கு தண்டனை கிடைக்கிறதா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவனுக்கு தண்டனை உரிய நேரத்தில் கிடைப்பது கிடையாது.
அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, யாருடைய குரலும் எடுபடுவது கிடையாது, எல்லாம் திசை திருப்பப்படுகிறது. அதனால தன்னைத்தானேயாவது சாட்டையில் அடிச்சு கொண்டோம் என்றால் இந்த மக்கள் எதற்காக அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிறாரு அப்படின்ற விஷயமாவது புரியும் இல்லையா? அப்போதாவது இந்த அரசாங்கம் வேண்டுமா வேண்டாமா என்று மக்கள் சிந்திக்கக்கூடிய நிலை வரும் இல்லையா? அதற்காக தான் தன்னைத்தானே அடித்து கொள்ளுகின்றார் அண்ணாமலை. என்னப்பா ஏதோ அண்ணாமலைக்கு வெற்றின்னு சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் தான் முதன் முதலாக இந்த குற்றத்துக்கு பின்னாடி யார் இருக்கிறான், அவன் எந்த கட்சியை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காக போட்டோ எடுத்து போட்டார். அதனால தான் இன்னைக்கு சில அமைச்சர்களாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி பேசுகிறாங்க. அவன் திமுக காரன் இல்லை என்றையாவது மறுக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், ஊடகமும் இதை பற்றி பேசியிருக்காது. ஊடகம் முன்னெடுப்பதற்கும் அமைச்சர்கள் வாய் திறந்து பேசுவதற்கும் திமுக காரன் தான் செஞ்சான் என்று அண்ணாமலை அவர்கள் எடுத்துவிட்ட ஆதாரங்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொள்வதை ஊடகங்கள் பேசுது. அதே மாதிரி அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் பேசுறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள் அத்தனையும் பேசுகின்றன. இப்படி இந்த பெண்ணுடைய பாலியல் பிரச்சனையை ஒட்டுமொத்த சமூகம் பேச வைத்தது அண்ணாமலை தான். இன்னைக்கு சாட்டையால் அடித்துக் கொள்வதை அமைச்சர் பெருமக்கள் கிண்டல் பண்றாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாரு, அவரு சாஸ்திரப்படி இந்த காலகட்டத்தில் செருப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதனால அவர் செருப்பு போடாத இருந்திருப்பாரு. இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு நாங்கெல்லாம் போகின்ற போது கூட செருப்பு போட மாட்டோம், இப்போ மண்டல பூஜை நடந்து மகர விளக்கு பூஜை தொடங்க போகுது, அதனால செருப்பு போடாமல் இருப்பார் அண்ணாமலை, நான் கூட தான் கோயிலுக்கு போகின்ற போது செருப்பு போட மாட்டேன். ரெண்டாவது தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாரு, சவால் விட்டாரு, தமிழகத்தில் எல்லா தொகுதியிலும் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனால் சொன்ன மாதிரி நடக்கலை, இப்போ தோல்வி அடைஞ்சிட்டாரு, தோல்விக்கான பிரயாசித்தமாக தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் ஓரளவுக்கு பேசுறாங்கன்னா, இரண்டாவது ஊடகமானது இந்த பெண்ணின் பிரச்சனை எடுத்து பேசுதுன்னா, குறைந்தபட்சம் நேற்று இரவு விவாதம் நடத்தினாங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க போராடுறாங்க, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது ஜனநாயக பூர்வமான போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகின்றார்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள். ஏன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது அதிமுக இந்த பாலியல் வன்புணர்வை வைத்து போராட்டம் நடத்துகிறதே அப்படின்னு சொல்லும்போது எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தும், ஜனநாயகத்தில் அது ஒரு கடமை அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஆனால் அதனுடைய தீவிரத்தன்மையை வெளிப்படுத்தினாரா நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தீவிரத்தன்மையை வெளிப்படுத்தவே இல்லை. எல்லாரும் மணிப்பூரை பற்றி பேசுறாங்க, ஏன் தமிழ்நாடை பற்றி பேசுவது கிடையாது? மணிப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டார்கள். அங்க இருக்கின்ற பாஜக அரசாங்கமானது சட்டம் ஒழுங்கை சரி பண்ணினாங்களா? இன்னைக்கு வரைக்கும் அங்க வன்முறை நடந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் இந்த புகைப்படத்தை பாருங்களேன். இந்த புகைப்படம் வந்து எப்ப வெளியாச்சு தெரியுமா? பாஜக ஆட்சி அமைகின்ற வரைக்கும் இப்படிதான் போராடி கொண்டிருந்தார்கள் மணிப்பூர்ல. அன்னைக்கெல்லாம் எவனுமே பேசலையே, ஏன் போராடினாங்க? இராணுவ சிறப்பு சட்டம் இருந்தது. அங்க இராணுவத்தினால பெண்கள் சீரழிக்கப்பட்டாங்க, பல பேர் கொல்லப்பட்டாங்க, அடக்குமுறைகள் இருந்தது. அதனால மானத்தை தாண்டியும் வந்து கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக நிர்வாண போராட்டமே நடத்தினாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக ஆட்சி வந்த பிறகு யாரோ வன்முறையாளர்கள் 2 பெண்ணை நிர்வாணமாக்கி அழைத்து சென்றதுக்கு கொதிக்கின்ற எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற தருணத்தில் பெண்கள் நிர்வாணமாகவே ஒட்டுமொத்த பேரும் போராடினாங்களே, ஒரு நாள் அல்ல இரு நாள் அல்ல, ஆண்டு கணக்கில் போராடினாங்களே, அன்னைக்கெல்லாம் மணிப்பூரை பற்றி பேசினாங்களா எதிர்க்கட்சிகள்? பேசலையே. இப்போ மட்டும் ஏன் பேசுறாங்க? ஏன்னா இந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது. இதை மடைமாற்ற வேண்டும் என்றால் மணிப்பூரைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும். பொதுவாகவே வந்து எப்போதும் ஒப்பிட்டு அரசியலை மட்டுமே திமுக செய்கிறது. அதிமுக ஆட்சியில் இல்லையா, எங்க ஆட்சியிலும் இருக்கிறது அப்படின்னு ஒப்பிட்டு அரசியலை மட்டுமே பேசுறாங்க. அந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி பெட்டர்னு பேசுறாங்க. எங்க ஆட்சியில் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு உறுதியளிப்பதே கிடையாது. இந்த ஒப்பிட்டு அரசியல் காரணமாகத்தான் திமுக தப்பிச்சுக்கிட்டே வருது. ஏன் நாங்க சாட்டை போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக தன்னுடைய இணையதளத்தில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அடக்கியிருக்கின்றார்கள். முதல் பிரச்சனையா என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் வெளியானது. ஏன்னா அந்த பெண் எந்த அளவுக்கு கூனி குறுகி இருப்பா, ஒரு பெண்ணாக பிறந்ததுக்கு அவ உண்மையாகவே வந்து வேதனை அடைந்திருப்பா. இந்த சமூகத்தில் நம்ம பாதிப்படைஞ்சிருக்கிறோம், ஆனால் நம்மை பற்றியான ஒரு விவரத்தை வெளியே விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணா பிறந்ததுக்காகவே கவலைப்படுகின்ற நிலைதான் திமுக ஆட்சியில் இருக்கிறது. அதை தாண்டி கள்ளக்குறிச்சி சம்பவம், அங்கே திமுக காரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்தை வித்தான், 67 பேர் உயிரிழந்தார்கள். அதற்கு முன்பாக மரக்காண சம்பவம், 17 பேர் உயிரிழந்தார்கள். இந்த விஷ சாராய மரணங்களை திமுக அரசாங்கம் தடுத்திருக்கிறதா? தடுக்கவே இல்லையே. அதற்கு பிறகு மருத்துவமனையில் நிகழ்கின்ற மரணங்கள், அதோட மருத்துவருக்கு ஏற்பட்ட கத்தி குத்து, காவல் நிலையங்களில் ஏற்படுகின்ற மரணங்கள், நீதிமன்றங்களில் வெட்டப்பட்டவன் குற்றவாளியே இருக்கலாம், ஏன் வழக்கறிஞர் கூட தருமபுரியில் வெட்டப்பட்டார்கள். இப்படி திமுக அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலும் சரி யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. அது மட்டும் கிடையாது, பெருமழை பெய்தது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக தண்ணியில் மிதங்குச்சு. ஏதாவது மக்கள் கவனம் பெற்றதா? மக்களிடையே இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக சாட்டையால் அடிச்சுக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டாவது நபர் யாருங்க? ஏன் இது வரைக்கும் வெளியே சொல்லவே இல்லை? அந்த பெண்ணை சீரழித்தது ஒரே ஒரு ஆள் தானா? ஆனால் ஊடகத்தில் 2 பேரும் சொல்கிறாங்களே, ஒரு ஆள் யாருங்க? அதையெல்லாம் தாண்டி எஃப்ஐஆரை யார் வெளியே விட்டாங்க? எஃப்ஐஆரை வெளியே விட்டதன் காரணமாக இங்கே அந்த பெண் வந்து தவறாக நடந்திருக்கிறா, அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு திமுகவினரை காப்பாற்றுவதற்காக எஃப்ஐஆரை வெளிவிட்டிருப்பது போல தெரிகிறது. அது மட்டும் இல்லை, இந்த ஞானசேகரனை இரவே கைது செய்திருக்கின்றார்கள். மீண்டும் இந்த ஞானசேகரனை வெளியே விட்டிருக்கிறாங்க, வீட்டுக்கு போயிருக்கிறான். மறுநாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏன் ஞானசேகரனை கைது பண்ணி ஏன் வெளியே விட்டீங்க? ஒருவேளை இந்த பிரச்சனையை பெருசாகலைன்னா அப்படியே அமைதியாக ஞானசேகரன் வீட்டுக்கு போயிட்டு இருப்பான். இது யாரோ ஒரு அப்பாவி செஞ்சவங்க கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருப்பீங்களா? குற்றவாளி 20 தவறுகளுக்கு மேலாக செஞ்சிருக்கிறான், ஏன் அவனை கண்காணிக்கலை, அவனை ஏன் கைது பண்ணலை? ஸோ இந்த வழக்கை திமுக அரசாங்கம் கையாண்டால் நிச்சயமாக உண்மை வராது. அதனால் சிபிஐ மட்டும்தான் விசாரிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். ஏன்னா பாலியல் வன்முறைகளாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராய மரணங்களாக இருந்தாலும் சரி, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து உத்தரவிடுகின்றது. ஆனால் திமுக அரசாங்கமானது சிபிஐலாம் விசாரிக்கக்கூடாது, நாங்களே விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று தடை வாங்கிக்கிட்டு வராங்களாம். உங்ககிட்ட தவறு இல்லை, நேர்மையாக விசாரணை நடக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஆசைப்படுகின்றார்கள். ஸோ எதிர்க்கட்சியினுடைய ஆசையை நிறைவேற்றும் விதமாக, அவனுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக திமுக அரசாங்கமானது யாருக்கும் ஆதரவாக இல்லை, இந்த விசாரணை சுதந்திரமாக நடைபெறுவதற்கு சிபிஐ தான் தகுந்தது என்று எதிர்க்கட்சிகள் நம்பினால் நடத்திட்டு போட்டோம், மடியில கனம் இல்லை வழியில பலம் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு யார் விசாரணை நடத்தினா என்ன? அதனால நீதிமன்றமே எப்பா திமுக விசாரணை நடத்தினா அது சரியா இருக்காது என்று நம்பித்தான் சிபிஐக்கு வந்து உத்தரவிடுகின்றது. ஆனால் உச்சநீதிமன்றம் போயிட்டு வாதாடுகிறது என்றால் ஏதோ இந்த குற்றச் செயல்களில் திமுகவினர் தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்களை காப்பாற்றுவதற்காக மட்டும்தான் இவங்க நீதிமன்றத்தில் போய் தடை உத்தரவு வாங்கிட்டு வராங்க. அதனால தயவு செய்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கின்றார். இதற்கிடையில் அருண்குமார் காவல்துறை ஆணையர் அவர் பேட்டி அளிக்கின்ற போது நான் பார்த்தேங்க, ஒரு குற்றச்சம்பவம் நடந்து போய்விட்டது, இந்த குற்றச்சம்பவத்தை வைத்து ஏகப்பட்ட கேள்விகள் எழுகிறது. இன்னைக்கு அரசியல் தலைவர்களை தாண்டி பொதுமக்கள் கூட இது எப்படி நடந்தது என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றார்கள். ஆனால் காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களை மிரட்டுகின்ற தோணியில பதிலளிக்கின்றார். எந்த கேள்வியை கேட்கணும் எந்த கேள்வியை கேட்கக்கூடாது என்ற அளவுக்கு நீ திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்குற அப்படின்னு சொல்றதும், நீ இந்த கேள்வி எதற்காக கேட்குற, அரசியல்வாதி மாதிரி கேட்குறியா, அரசியல்வாதி கேள்வி எங்கே கேட்காத அப்படின்னு சொல்றதும் அவருடைய பேச்சில் எனக்கு தெரிந்து ஒரு அலட்சிய போக்கு இருந்தது என்று நான் நினைக்கிறேங்க. பத்திரிகையாளர்கள் எவ்வளோ பொறுப்பாக கேட்குறாங்க, அந்த அளவுக்கு பொறுப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை ஆணையர் பதிலளித்திருக்க வேண்டும். அரசாங்கங்கள் வரும் போகும், ஆனால் அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் நிரந்தரமாக இருப்பாங்க, மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவங்க.
அதிகாரங்கள் யாரால் வழங்கப்படுகிறது? மக்களால் வழங்கப்படுகிறது. சம்பளம் யாரால் கொடுக்கப்படுகிறது? மக்களால் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அருண்குமார் ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அலட்சியமாக பதிலளித்தார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எனக்கு இந்த விஷயத்தில் எந்த விதமான அழுத்தமும் கிடையாது. நான் ஒன்றும் உரிய பதில் அளிக்க வேண்டியது கிடையாது. விசாரணையானது நியாயமாக தான் நடக்குது. நீங்கள் கேள்வி கேட்குறீங்களேன்றதுக்காக நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ற போர்வில தான் ஒரு அலட்சியமாக ஹேண்டில் பண்ணார் பத்திரிகையாளரை. நான் கூர்ந்து கவனித்தேன். அவருக்கு இந்த வழக்கில் பொறுப்பு இருக்கிறது. இரண்டாவது நபர் யாரும் கிடையாது. அந்த பெண்ணை ஏமாற்றுவதற்காக அந்த செல்போன், அதாவது குற்றவாளி ஞானசேகரன் கையில் இருந்த செல்போன் ஏரோப்ளேன் மோடில் போட்டு தான் யாரிடமோ பேசுவது போல நடித்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் அந்த எஃப்ஐஆரில் ஃபோன் வந்தது, ஃபோன் எடுத்து பேசினா அப்படின்னு அந்த பெண் சொன்னதாக பதிவு செய்திருப்பதாக சமூக வலைத்தளங்களில் வருகிறது. ஏரோப்ளேன் மோடில் இருந்தால் எப்படி ஃபோன் வந்திருக்கும் அப்படின்ற சந்தேகம் நமக்குள்ளே எழுகிறதுங்க. அதோடு போச்சுன்னா எஃப்ஐஆர் எப்படி வெளியாயிருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற போது காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு, இணையதளத்தில் பதிவேற்றுகின்றோம், ஆனால் பிஎன்எஸ் என்ற புதிய சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த பதிவேற்றமானது பலரும் பார்ப்பதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா தானாக பிளாக் ஆகிடும். பிளாக் ஆகிறதுக்கு காலதாமதம் ஆனதுனால தான் பல பேர் அதை டவுன்லோட் பண்ணி எல்லா இடத்துலையும் பரப்பிட்டாங்க. இனி பரப்பாதீங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, யார் புகார் அளித்தாங்களோ அவங்களுக்கு எஃப்ஐஆர் கொடுப்போம், அவங்க மூலமாக கூட வந்து பார்த்தா வெளியாகிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாங்களாம் திட்டமிட்டு யாரும் இதை வெளியே விடலை அப்படின்னு வந்து காவல்துறை ஆணையர் சொல்கிறாருங்க. அதையெல்லாம் தாண்டி ஞானசேகரனை ஏன் நீங்கள் வெளியே விட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க அவன் குற்றவாளியா இல்லையே என்பதை பற்றி விசாரித்தோம், எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. அவனை நாங்கள் வெளியே விட்டு அவன் செல்போனை எடுத்து ஆராய்ந்த பிறகு அதிலிருந்த தகவலின் அடிப்படையில் மீண்டும் போய் கைது செய்தோம் அப்படின்னு வந்து ஆணையர் சொல்கிறார். ஒருவேளை சந்தேகப்பட்டுட்டாங்க காவல்துறையினர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தற்கொலை செய்து கொண்டிருந்தான் என்றால், வீட்டுக்கு அனுப்பின பிறகு அசம்பாவிதங்கள் வேற மாதிரியாக நடந்திருந்தால், அதனால் குற்றவாளி என்று சந்தேகப்பட்ட பிறகு அவனையாவது வச்சுக்கிட்டு மற்ற பேராவது விடுவித்திருக்கலாம். ஆனால் காவல்துறை வெளியே விட்டதுக்கு அவங்க சொல்லுகிற நியாயமான காரணம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. மொத்தத்தில் காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நடுநிலையாகத்தான் செயல்படுகின்றோம். யாருக்கும் நாங்கள் அஞ்ச வேண்டியது கிடையாது, யாருக்கும் நாங்கள் பயப்பட வேண்டியதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்து இருக்கின்றார். ஸோ அந்த பெண்ணின் பற்றியான விவரங்கள் மொத்தமாக இப்போது பார்த்தீங்கன்னா மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. திமுக காரனே பெண் காவலரை இடுப்பை கிள்றான். இன்னொரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு பாதிப்படைந்திருக்கின்றார், பற்றி எரிகிறது. ஆனாலும் திமுக காரனுடைய கையானது சும்மா இல்லைங்க. ஆவுடையார் கோயில் என்று நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கின்ற ஒரு மருத்துவ சகோதரியை நிர்வாணமாக வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு மிரட்டி இருக்கின்றான் திமுகவினுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய நிர்வாகி.
ஸோ அது எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சகோதரி மருத்துவத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியராக வேலை பார்க்கக்கூடிய சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொள்கின்ற அளவுக்கு போயிருக்கிறது. இன்னைக்கு அவங்க மோசமான நிலையில் இருக்கிறாங்க. கடைசியாக இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. சாட்டையால் அடித்துக் கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனநாயக முறையில் போராடுவதற்கு இந்த அரசாங்கம் அனுமதி அளிப்பது கிடையாது. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எதிர்ப்பை எப்படி பதிவு செய்வார்கள்? போராட்டத்தின் மூலமாகத்தான். இந்த அரசாங்கம் போராடுவதற்கு அனுமதிக்கிறதா? கடந்த காலங்கள் போராடின இடத்துல தான் போராடுறோம். ஆனால் அங்கே போராடக்கூடாது, சட்டம் ஒழுங்கும் போக்குவரத்துக்கும் இடைஞ்சலாக இருக்கிறது என்று சொல்லிட்டு கைது பண்ணுறாங்க. ஸோ போராட்டத்தை ஒடுக்குகின்ற போது கவனம் எப்படி மக்கள் கவனமானது இந்த பிரச்சனைகளை திரும்பும். தன்னைத்தானே சிதைத்துக் கொள்ளுகின்ற போதாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கவனம் திரும்பாதா என்றதுக்காகத்தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சாட்டையில் அடித்துக் கொள்கின்றார். போராடுவதற்கும் கருத்தை சொல்வதற்கும் இந்த திமுக அரசாங்கம் அனுமதித்தால் அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்க மாட்டார். பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தால் சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்க மாட்டார். எதற்குமே வழி இல்லாத பொழுது தன்னைத்தானாவது சிதைத்து கொண்டாலாவது ஒரு தீர்வு கிடைக்குமா என்று ஒரு தியாகி போல தன்னை சிதைத்துக் கொள்ளுகின்றார். அவருக்கு நம்மளுடைய ஆதரவு என்றைக்கும் உண்டு. உங்களுடைய ஆதரவும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். 10 மணிக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன மாதிரி முடிவெடுக்க போறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.